அதிக ஆன்மீக ஞானம் உள்ள மீனராசிக்காரர்களுக்கான புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
மீன ராசி. மீனராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கல, ஆன்மீகத்தின் பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஞானத்தை பெற்றக்கூடிய இந்த ஞானத்தெல்லாம் கிடைக்கணும்னா வாழ்க்கையில நிறைய கசப்பான அனுபவங்களும் சேர்த்து கிடைக்கும். ஏன்னா கசப்பான அனுபவங்கள் கிடைக்கும் போது ஞானம் என்பது பிறக்கும். ஸோ அப்ப இவங்க வாழ்க்கையில எப்போதும் நிறைய கசப்பான அனுபவங்களை கொண்டு ஞானத்தை பெறுவதில் வந்து மீனராசிக்காரங்களை மிஞ்ச முடியாது. அதே போல என்னன்னாக்கா ஆன்மீகம் ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். ஏன்னா தொழில் சார்ந்த சிந்தனை, தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாமே சிறப்பா இருக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாக்குது. தொழில நிறைய பார்ட்னர்ஸ் வந்து சேர்ந்து ஒத்துழைப்பு எல்லாமே இருக்கு. ஆனா எவ்வளவு வந்தாலும் இந்த மனம் என்பது எதையாச்சும் காசை செலவு பண்ணும். எவ்வளவு பணம் வந்தாலும் ஏதாவது ஒரு பிளானை போட்டு செலவு பண்ணிடும். ஒண்ணு வீட்டுக்காக செலவு பண்ணுவாங்க, இல்ல வாகனத்துக்காக செலவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி விரயங்களை செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கும். இல்ல பயணத்திற்காக செலவு பண்ணுவாங்க. நிறைய பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பயணம் செய்வது, அது கோயில் ஆன்மீக பயணமா இருக்கலாம், இல்ல குடும்பத்தோட வெளியே பயணம் இருக்கலாம். ஏதாவது ஒரு பயணத்துக்காக செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப பயணத்தை கார்ல பயணிக்கும் போது காருக்கு வாடகை கொடுத்து வாடகை காரை எடுத்து போறது, இல்ல சொந்தக்கார போனாங்கன்னா கார்ல ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுவது, இல்ல காருக்கு புதிய பொருட்களை வாங்குவது, இல்ல வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கி, இப்படி மனம் என்பது எதையாச்சும் ஒரு விஷயத்தில் விரயங்களை ஏற்படுத்தி கொண்டே இந்த காலகட்டத்தில் இருக்கும். வீட்டுல பாத்தீங்கன்னா புதிய ஆன்மீகம் போட்டோ, சாமி போட்டோ வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். குறிப்பா என்னன்னாக்கா இந்த காலகட்டத்துல ஈசானி மூலையில நிறைய மாற்றங்கள் நிகழ்த்துவாங்க. புதிய விஷயங்களை வாங்கி வைக்கிறது. வடக்கு சைடுல, வீட்டோட வடக்கு சைடுல கண்டிப்பாக ஏதோ ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்துல மீனராசிக்காரங்க செய்வாங்கன்னா கண்டிப்பா செய்வாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். உங்கள் பணம் வேற யார்கிட்ட கொடுத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வராது. அதனால என்னக்கா பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளுக்காக சில பேர் போலீஸ் ஸ்டேஷன் பஞ்சாயத்து கூட போவாங்க. வாக்கில் ரொம்ப கவனமா இருக்கும். வாய் இருக்குன்னு பேசிட்டு அது பிரச்சனைக்குரிய விஷயங்களே ஆர்கியூமெண்ட், இந்த காலத்துல ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணவே கூடாது. மௌன விரதம் மாதிரி இருந்துக்கணும். தேவையானதை மட்டும் பேச, தேவையில்லாததை தவிர்த்து கொள்ளணும். புதிய வெளியூர் ஒப்பந்தங்கள் எல்லாமே இருக்கும். வெளியூர் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனா சைனா போகிறதுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை. நல்ல தூக்கம், தூங்குறது, சாப்பிட்றது, மன மகிழ்ச்சிக்கு எந்த ஒரு விதத்திலும் குறைபாடு என்பது இல்லை. அதே போல சில பேருக்கு, நிறைய பேருக்கு என்னன்னா இந்த காலத்துல இந்த முதுகுத்தண்டு சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு வலி வரும். ஸ்பைனல் கார்டில் ஒரு வலி ஏற்படுவது ஏற்படும் கண்டிப்பா. நிறைய பேருக்கு வந்து என்னன்னாக்கா அந்த சூட்டு, குறிப்பா இந்த காலத்துல நிறைய தண்ணி குடிக்கும். ஏன்னா இந்த சூட்டால யூரினரி இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரியான உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா என்னன்னாக்கா வாயில புண்ணு வர்றது, இல்ல பல்லு தேய்க்கும் போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்பீடா பல்லு தேய்ச்சி ப்ரஷ்ல பல்ல குத்திக்கிட்டு பல்லு புண்ணாகுது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே ஏற்படும். ஸோ அதனால மீனராசிக்காரங்க பல்லு தேய்க்கும் போதே கொஞ்சம் பொறுமையாவே தேய்ங்க. அவசியம் பல்லு தேய்ச்சி பல்லுல வந்து எங்கேயாவது குத்திட்டு ரத்த காயங்கள் பல்லு வாயில ஏற்படுறது, அதனால பேச முடியாம இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வரும். ஸோ கவனம் தேவை. இல்லைன்னா புதிய பேஸ்ட் ஒன்று வாங்குறேன், நல்லா காஸ்ட்லியான பேஸ்ட் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று வாங்கி பல்லு அலர்ஜி, பல் கூசத்துக்கு ஏதோ ஒன்று வாங்கி தேய்ச்சிட்டு அதுவே இவங்களுக்கு அலர்ஜியா மாறிடும். ஸோ அதனால கவனமா இருக்கணும். வாய் சார்ந்த பல்ல புடுங்குற இந்த காலத்துல நிறைய பேர் பல்ல புடுங்குறது, இல்லை பல் செட்டு வைக்கிறது, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தேவையற்ற விரயங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. எது தேவையோ அதை நீங்க செய்யுங்க. அதே மாதிரி என்னக்கா ரொம்ப காரமான உணவுகளை இந்த காலத்தை தவிர்த்து, அதிகமாக காரமான உணவுகளை சாப்பிடும் போதும் கடன் இருக்கும். நிறைய பேருக்கு என்னன்னாக்கா பைல்ஸ் பிரச்சனை இந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ அதனால காரமான உணவுகளை இந்த காலத்தை தவிர்த்துக்குங்க. வாழ்க்கை சிறப்பாக வச்சுக்கோங்க.
மீனராசிக்காரர்களுக்கான பரிகாரம். மீனராசிக்காரர்களே, ஐயா சொன்ன மாதிரி அம்மாவோட ஆசைகளை நிறைவேற்றுங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.